பார்த்தீங்கன்னா இதுதான் குளிக்கிற இடம். செம்மையாக இருக்குது பாருங்க. இப்படி உக்காந்துக்கிட்டு ஃபால்ஸ் மாதிரி ஊற்றுறதுனால மசாஜ் மாதிரி இருக்குது நமக்கு இந்த இடத்துல.
இது எங்க உன் சாக்ஸ் ஓட்டையே கட்டுறா? ஏயா இது ஓட்டை இல்லையே. Back to our channel. இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சேலம்ல இருந்து 1 மணி வரைக்கும் நம்ம இங்கே அது வரைக்கும் நடந்து வந்திருப்போம். நடந்து வந்துட்டு அதுக்கு மேலே வெயில் ரொம்ப இருக்கனால நம்ம இடத்துல ரெஸ்ட் எடுத்திருப்போம். அங்கேருந்து இப்போதான் நம்ம கிளம்பலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் கரெக்டாக 5 o'clock ஆகுது. இப்போ இருந்து நம்ம எவ்வளோ நம்மளால நடக்க முடியுதோ அவ்வளோ தூரம் நம்ம நடந்து போயிட்டு
எத்தனை கிலோமீட்டர் நம்மளால போக முடியுதோ பார்க்கலாம். எவ்வளோ நேரம் ரெஸ்ட் எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெவி ரெஸ்ட் எடுக்கணும், அந்த அளவுக்கு ஹெவியாக நடக்க போகிறப்ப இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க நம்ம இந்த வீடியோவில் என்னென்ன பண்ண போறேன்ட்டு.
பார்த்தா நம்ம கிளம்பி நம்ம இப்போ கிளம்புனதுலேருந்து நம்ம போயிட்டு இருக்கோம். எவ்வளோ தூரம் போகணும் எங்களுக்கு தெரியல. அப்படியே போகிற வரைக்கும் போகணும்.
நேற்றோட முடிஞ்சிச்சு போல அன்னதானம்.
அதுவும் இங்கே அவ்வளோ டைம் ஆனதுனால அவ்வளோ யாரையுமே கூட காணும். வழியில யாருமே அவ்வளோ இல்லை. அங்கங்கே அஞ்சு அஞ்சு பேர் அஞ்சு அஞ்சு பேர் கம்மி கம்மியாக தான் போயிட்டு இருக்காங்க.
பார்க்கலாம், ஈரோட்லேருந்து பார்க்கலாம். ஏன்னா ஈரோட்டில் தான் வந்து எல்லா ஊரும் ஜாயிண்ட் ஆகுது.
A few moments later.
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம சங்ககிரி நோக்கி போயிட்டு இருக்கோம்.
போயிட்டு இருக்கோம். இப்போ
இவ்வளோ நேரம் வந்து நம்ம வீடியோவே எடுக்கல. ஏன்னா நேற்று போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க, அது கொஞ்சம் இது பண்ணிட்டு இருந்ததுனால இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கல. இருட்டிருச்சு. வப்படையை நோக்கி போயிட்டு இருக்கோம். மணி என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 மணி ஆகுது. தெரியும் நினைக்கிறேன்.
மேலே மேலே மேலே
9 மணி ஆகுது. போயிட்டு இருக்கோம். நைட்டு ஒரு 12 மணி வரைக்கும் நடப்போம். 12 1 மணி வரைக்கும் நடப்போம்னு நினைக்கிறேன். போயிட்டு வப்படையில வந்து அங்கதான் ஒரு ரிவர் ஏதோ ஆறு ஏதோ இருக்குன்னு சொன்னாங்க.
குளிக்க வேண்டியதுதான் காலையில்.
அதனால அங்க போயிட்டு காலையில அங்க குளிக்கிற மாதிரி, அதுக்கு முன்னாடி எங்கேயோ ஸ்டே பண்ணிட்டு காலையில எழுந்துச்சு அங்க போய் குளிக்கிற மாதிரி போல.
கரெக்டாக சங்ககிரி அந்த பெட்ரோல் பங்க் ஒன்று இருக்கும், அங்கே ஸ்டே பண்ணோம்னா பிளேஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும் படுத்து தூங்குறதுக்கு. மற்ற
இன்னும் டைம் பாருங்க, டைம் இப்போ 9 ஆகுதுன்னு சொன்னா இப்பயுமே பாத்தீங்கன்னா சில பேர் எல்லாம் போயிட்டு தான் இருக்காங்க. முன்னாடியும் போறாங்க, பின்னாடியும் போறாங்க. சில பேர்லாம் வந்துட்டு தான் இருக்காங்க.
பிளேஸ் பார்த்தீங்கன்னா
இந்த இடத்துக்கு பேருனா
அங்கே பாரு, அங்கே போட்டு மகு மகு அதான் மகுடஞ்சாவடியே தான்.
மகுடஞ்சாவடி. மகுடஞ்சாவடியில தான் என்ன இருக்கும். இது வந்து நம்ம டெய்லி இன்னைக்கு நாங்க காலையில இருந்து எடுக்கிறது அப்படியே மாத்தி மாத்தி டெய்லி வீடியோ வந்துட்டே இருக்கும் பாருங்க. ஈவினிங் 6 o'clock video வந்துடும். 6 o'clock ஷார்ப்பா வீடியோ வந்துடும். நேற்று மட்டும் கொஞ்சம் லேட்டா போட்டிருப்பேன். பார்த்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பாருங்க. பாக்குறீங்க லைக் பண்ண மாட்டீங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ண உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கோயிலுக்கு போறாங்கன்னா நான் அப்புறம் நைட்டு போயிட்டு ஸ்டே பண்ணிட்டுலாம் காலையில எந்திரிக்கும் போது நான் காட்டுறேன் என்னென்ன எடுத்துட்டு வரணும் அப்படின்னு. நீங்க வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன பேக் எடுத்துட்டு வந்தா போதும். இங்க பாருங்க, எடுத்துட்டு போறாங்களா சின்ன பேக், சும்மா ஒரு பழனி மேலே இருப்போம் வேஷ்டி கட்டி தான் இருக்கணும். அதனால ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, அப்புறம் ஒரு 2 லோயர், ஒரு டிஷர்ட் எடுத்துக்கிட்டா கூட போதும். நம்ம அதை வச்சே போய்க்கலாம்.
லடாக் போற மாதிரி எடுத்துட்டு வந்தீங்கன்னா முடிச்சு விட்டுருவாங்க.
லக்கேஜ் மட்டும் நம்ம வெயிட் ஹெவியா எடுத்துட்டு வந்துடக்கூடாது. நானே பாருங்க கொஞ்சம் பேக் கொஞ்சம் பெருசா தான் எடுத்துட்டு வந்திருப்பேன்.
இப்போ நம்ம
அதனால பேக் பெருசா இருந்தா நம்மளால தூக்கிட்டு நடக்க முடியாது. வெயிட்.
போய் அங்க ஸ்டே பண்ணும் போது என்னென்ன நம்ம பொருள் எடுத்துட்டு வந்துக்கிறோம் நம்ம பாதுகாப்புக்காக அப்படின்னு நம்ம வந்து அந்த இடத்துல போய் உங்களுக்கு அந்த காட்டுறோம். உங்களுக்கு என்னென்ன நம்ம எடுத்துட்டு வந்துக்கிறோம்.
அதுவும் பாருங்க, இப்போ வந்து நம்ம சர்வீஸ் ரோடுலாம் இல்லை, இப்போ பைபாஸ்லயே தான் மேலேயே தான் போகணும்.
நல்லா மெதுவா ஓரமா போகணும்.
இப்போ பாத்துக்கிட்டீங்கன்னா இப்போ நம்ம போயிட்டு இருப்பாங்க, போவாங்க பாருங்க, எப்படி வண்டியெல்லாம் உரசிட்டு போற மாதிரி தான் போகுமே. அதனால இப்போ இவங்க போறாங்கன்னா நம்ம பார்த்து கொஞ்சம் பத்திரமா தான் போய்க்கணும். நைட் டைம்ல போகும்போது மட்டும் என்ன ஸ்பீட்ல போகும்னு மட்டும் பாருங்களேன். ஒரு காரு போனா என்ன ஸ்பீட்ல போகும்.
அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொருத்தங்க அந்த லைட் அந்த கலர் இருந்தா அது மாதிரி பேக்ல ஒட்டிட்டு
ரிஃப்ளெக்டர் அது போட்டுப்பாங்க. ஆனா நாங்க அதை வாங்கல.
இப்போ ஏதோ ஒரு ஸ்டிக்கர் கடையில் வாங்க வேண்டியது தான். நம்மளது வந்து நைட்டு டிராவலிங் வந்து விடிய காலத்துல தானே வருது. ஒரு 4 மணி 3 மணி.
திருப்பி நாங்க காலையில போய் நைட்டு ஒரு எத்தனை மணி வரைக்கும் நடக்க முடியுதோ அவ்வளவு நேரம் நடந்துட்டு அதுக்கப்புறம் விடிய காலையில எழுந்திரிச்சு நாங்க திரும்பி கிளம்புவோம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஆட்கள் 2 பேர் சாப்பிட்ட பவர்ல என்னமா கிடுகிடுன்னு நடக்கிற
டீமால் 4 பேர் தாங்க ஒருத்தனை காணோம்.
பார்த்தா அங்க அந்த டீம்ல சேர்ந்து போயிட்டு இருக்காப்புல.
சாப்பிட்டோன்னா ஒரு கொஞ்சம் எனர்ஜி வந்து அதனால அங்க போயிட்டு இருக்கான்.
சாப்பிட்டோம்னா பவர் வந்துச்சு. இது பாருங்க, நம்ம டீம் ஆள் ஒருத்தரை கூப்பிடுறேன், அவரோட தருணத்தை கேட்டுக்குவாங்க. தீபக், தீபக் இப்ப எப்படி இருக்குது சாப்பிட்டோன்னே? வா உனக்கு வந்து ஓய்வு கொடுத்துடலாம்.
கால் வீங்கிச்சா? கால் வீங்கிச்சா?
இப்ப இந்த அளவுக்கு நம்ம ரெஸ்ட் போட்டுமே உனக்கு காலே வீங்கிச்சா? ஓரம் ஓரம் அப்படின்னு ரைட்ல இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்ல தூக்கிடுவான்.
ஏ ரெண்டு ரெண்டு பேரும் போலாம்டா.
ஆமா, 3 பேரும் போறோம். நீ நடுவுல வந்துரு தீபக். அந்த பேரு
இந்த வெள்ளை கோடை இந்தாண்டே வந்துருக்கு.
வெள்ளை கோட்டுக்கு அப்படி போ, வெள்ளை கோட்டு தீபக வெள்ளை கோட்டுக்குள்ள போ, வெள்ளை கோட்டுக்கு வெளியில வந்தீங்கன்னா முடிச்சு விட்டுட்டாங்க உன்னை.
தீபக் இந்தாண்ட வாடா. அது அதனாலதான் இந்த மாதிரிதான் போகணும். இப்படி ஓரமா போயிட்டு இருந்தாவே இவ்வளவு ஓரமே அவங்க ஏறி வருவாங்க.
வைகுந்தம் 6 கிலோமீட்டர்
இப்ப நம்ம இவ்வளவு ஓரம் போயிட்டு இருக்கோமா, இந்த கம்பி இதுக்கு இங்கதான் போயிட்டு இருக்கோம். ஆனா வரவங்க இதுலயே ஏறிட்டு வருவாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான்.
ஆனா பாத்தீங்கன்னா இந்த இதுல ஒரு லைட்டு ஒரு இது கூட இருக்காது. நீங்க நடந்து போறீங்கன்றது பின்னாடி வர வண்டிக்காரங்களுக்கு தெரியாது.
அவங்க லைட் வெளிச்சத்துல தெரிஞ்சாதான் உண்டு. ஒவ்வொருத்தன் கவனம் இல்லாம வந்தாங்கன்னா தான் அந்த விபத்து நடக்கிறதுக்கு முக்கிய காரணமா இருக்கு. அதனால நீங்க உங்க சேஃப்டி நீங்க தான் பாத்துக்கணும்.
பாருங்க, எல்லாம் காலுக்கு பேண்ட் இந்த மாதிரி பேண்டு போட்டுப்பாங்க, சாக்ஸ் போட்டுட்டு அதுக்கு மேல அந்த மாதிரி பேண்டு. ஆனா நாங்க இன்னைக்கு எதுவுமே போடாம தான் வந்துட்டு இருக்கோம். பேண்ட் வாங்கி வச்சிருக்கேன், அதுக்கு மேலதான் போடணும், நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் எதுவும் போடல.
இந்த வேன் போறது மெயின் ரீசன் என்னன்னா இந்த காலில் கல்லு குத்தாம இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளவோ வலி தெரிஞ்சுக்காது, ஒரு மாதிரி டைட்டா பிடிச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோதான். நம்ம ஒரு 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் இருக்கும் நம்ம சங்ககிரிக்கு.
ஆமா, நாங்க இப்போ வந்து 10 முடிஞ்ச அளவுக்கு நாங்க ஒரு 15 கிலோமீட்டர் மட்டும் இப்போ நைட்டு ரீச் போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நாங்க ஆல்ட் ஆயிப்போம்.
எத்தனை மணி ஆனாலும் சரி, 2 மணி ஆனாலும் சரி, 3 மணி ஆனாலும் சரி,
அதே மாதிரி நம்ம நைட்டு தங்குற இடத்துலயும் நம்ம பார்த்து பத்திரமா இருந்துக்கணும்.
நம்ம பொருள் நம்ம தான் சேஃப்டியாக போட்டுக்கணும்.
எப்பயுமே நாங்க மதியானம் ஆள் தூங்கினப்ப என்ன பண்ணோம்னா, ஒரு 5 பேர் இருக்கோம்னா 5 பேர்த்துல ஒரு 3 பேர் தூங்குறாங்கன்னா 2 பேர் முழிச்சிட்டு இருக்கிறது, அப்படிதான் நாங்க இருந்தோமே.
மார்னிங் நைட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு இடத்துல பார்த்துக்கலாம். அங்கே போயிட்டு எப்படி நம்மளுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாம் பொருள் எது மெயினான பொருள் அது மட்டும் எங்கே கரெக்டாக பத்திரமா இருக்குமோ அதை வச்சுட்டு தூங்க வேண்டியதுதான். மெயினான இருக்கிற பிளேஸ்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி காட்டு சைடில் இருக்கிறது தான் பிரச்சனை நம்மளுக்கு.
நீங்களே பாருங்களேன் எவ்வளவு இருட்டா எப்படி இருக்குன்ட்டு. ஃபோன் பிளாஷ் போட்டிருக்கனால உங்களுக்கு அப்படி ஒரு வெளிச்சமா தெரியும். ஆனா இப்படி ரியலா நீங்க பார்க்கும்போது அப்படி இருட்டா இருக்கும். கீழே குப்பை அது இதுக்கெல்லாம் போட்டு வாட்டர் can அது இதுன்னு கொடுக்குறாங்கன்னா எல்லாத்தையும் இவங்க தூக்கி கீழே போட்டுட்டு போயிட்டுறாங்க.
என்னன்னா இந்த எல்லாத்துக்கும் தெரியும் எல்லா வருஷமும் இந்த மாதிரி வருவாங்கன்ட்டு. அதுல கொஞ்சம் அந்த மாதிரி டஸ்ட்பின்லாம் வச்சிருந்தா அதுல கொஞ்சம் பிளாஸ்டிக்லாம் தனியாக பிரிச்சிருக்கலாம். அந்த ஒரு விஷயத்த செய்யல.
ஆனா இது ஒரு தனி ஒரு ஃபீல் நீங்க நடந்து வர்றதெல்லாம். நாங்க இப்போ வரைக்குமே எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்போம்னா ஒரு 40 50 50க்கு மேலதான் வந்திருப்போம் இப்போ வர. ஆனா எங்களுக்கு இப்போ வர எங்களுக்கு அவ்வளவு தெரியல, இவ்வளவு தூரம் வந்த மாதிரியே தெரியல. ஏன்னா அங்கங்க நின்று நின்று தான் வந்துட்டு இருக்கோமா. ஏன்னா மத்த நாங்க 2 பேர் வந்திருக்கோம், ஒரு 3 பேர் வந்திருக்கோம், மத்த 2 பேர் புதுசு. அதனால சரி அவங்களுக்கு இதா இருக்கும்னு சொல்லிட்டு நாங்க நின்று நின்று தான் வந்துட்டு இருக்கோம்.
இதுல வேற இன்னும் 3 பேர் எதுவுமே தெரியாம இப்பதான் ஒரு 100 ஸ்பீட்ல போயிருக்கானுங்க. அது நாளைக்கு அவனுங்களை அவங்கள வீடியோல காட்டுறோம் எந்த நிலைமையில ஸ்பீடா போனா.
ஆமா, இன்னும் 3 பேர், 3 பேர் 4 பேரா, இன்னும் 3 பேர் வந்தானுங்க கூட.
3 பேர் 3 பேர்.
அவனுங்க வந்து எங்களுக்கு முன்னாடி நேரம் போயிருப்பானுங்க, 20-30 கிலோமீட்டர் எங்களுக்கு முன்னாடி போயிருப்பானுங்க. நடந்துதான் போயிட்டு இருக்கானுங்க அவனுங்களும், எங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கானுங்க. நாங்க சாமி பாக்குறது என்னைக்கு நாங்க இது பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்கன்னா சாட்டர்டே இல்ல சண்டே, இது 2 நாள்ல, இந்த வீக்ல இந்த 2 நாள்ல நாங்க ஒரு சாமி பாத்துடணும் அப்படின்னு நாங்க போயிட்டு இருக்கோம். மேலே ஏறிடணும் அப்படின்ட்டு பார்க்கணும்.
சரி ஓகே, உங்களுக்கு வந்து நம்ம ஸ்டே பண்ற இடத்துல வந்து பார்ப்போம்.
இன்னும் 15 கிலோமீட்டர் இருக்கு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு நான் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்றேன். பாய். பார்த்தீங்கன்னா நம்ம தூங்குறதுக்கு தான் இடம் தொலைவிட்டு இருக்கோம். இப்போ நைட்டு படுத்து நம்ம தூங்கினோம்னா தான் மணி 11 ஆகுது. இப்போ படுத்தாதான் நம்ம காலையில ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு போக முடியும். அதனால தான் இப்போ இடம் தொலைவிட்டு இருக்கோம். இது எங்கேயுமே ஹோட்டல் இருக்கனால அங்கெல்லாம் எல்லாம் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அங்கே இடம் இருக்கு, ஆனால் அங்கே படுத்துட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு இடமா பார்த்து நம்ம படுத்துக்கிட்டோம்னா காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு கிளம்பிடலாம். ஏய் இங்கெல்லாம் பாடுற எல்லாம் இருக்காங்கடா. ஏய் அங்க பாடுறா டேதா, அதுக்கு அண்ணன் உள்ள போலாமா என்னன்னு தெரியலையே. அது வீடாட்டங்குதுடா டே, அது வீடாட்டங்குதுடா. ஏ இந்த மரத்துக்கடியில கூட படுத்து அவங்க படுத்துட்டு இருக்காங்களா அது பக்கத்துல. அதுனா நம்ம இங்கதான் போய் படுக்க போறோம் இந்த இடத்துல. இன்னும் இந்தாண்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் போனா டோல்கேட் வந்துடும். நம்ம இங்க போயிட்டு படுத்துட்டு காலையில 4 மணிக்கு எந்திரிச்சு கிளம்ப போறோம். நான் போய் படுத்துட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு இடத்துல இங்க வந்து நம்ம படுத்தாச்சு. இந்த இடத்துக்கு போயிருந்தா சங்ககிரிக்கு ஒரு 3-4 கிலோமீட்டர் முன்னாடியா?
ஆமா, அது இப்போ ஒரு
சங்ககிரிக்கு ஒரு 3-4 கிலோமீட்டர் முன்னாடி வந்து படுத்தாச்சு. அந்த இடம் கொஞ்சம் இருட்டா இருக்குது, அதனாலதான் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும்.
ரயில்வே டைப்ல இருக்கு போல.
அப்புறம் இன்னொரு இது சொல்லணும்னு நினைச்சேன். நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம நைட் ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். அங்கே வந்து நாங்கள் நார்மலாக தான் வீடியோ எடுத்துட்டு நார்மலாக வீடியோ எடுத்துட்டு இருந்தோம்.
தீபக் பயந்துட்டான்.
கோப்ரோல வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். அதனால டக்குன்னு அப்போ பார்க்க முடியாது, மொபைல்ல இறக்கி தான் பார்க்க முடியும். அதனால நாங்கள் பார்க்கல. நாங்கள் அது பாட்டுக்கு நாங்கள் இருட்டில் நாங்கள் நைட் ஒரு 11:30 மணி 11 மணி இருக்கும். அப்போ நாங்கள் கோப்ரோல வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து தான் அதை எடுத்து பார்க்கும்போது அதில் ஒரு சவுண்டு கேட்குது. இந்த வீடியோல உங்களுக்கு அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன், நீங்கள் அதை ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துடுங்க.
எங்க வேணா இதை பண்ணி பாரு, நீ கேமரால கண்டிப்பா எந்த பேயா இருந்தாலும் தெரியும். பேய்னா பேய் மாதிரி தெரியாது, ஏதோ வெள்ளை உருவம் அந்த மாதிரி கருப்பா தெரியும்.
இப்போ அந்த இது நீங்கள் பார்த்து அந்த கிளிப்பை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அதில் ஒரு சவுண்டு மாதிரி கேட்கும். அது என்ன சவுண்டே தெரியல. ஆனால் நாங்கள் காருக்குள்ளே விண்டோலாம் க்ளோஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு அந்த சவுண்டு காருக்குள்ளே இருக்கும்போது துளி கூட அதை கேட்காது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் நார்மலாக பேசிட்டு போயிட்டு இருந்திருப்போம். வந்து நாங்கள் எதர்ச்சியாக அதை போட்டு பார்த்துட்டு இருக்கும் போது அந்த சவுண்ட் எப்படி கேட்குது. அது உங்களுக்கு அது என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. அதுதான் நான் நேற்றுலாம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அது அதனால இப்போ சொல்லிட்டேன். பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நான் இங்கேருந்து காலையில் எழுந்துச்சு நாங்கள் 4 மணிக்கு எந்திரிப்போம். இப்போ மணி எத்தனை? மணி 11 மணி இருக்கும். இப்போ காலையில் 4 மணிக்கு எந்திரிப்போம். 4 மணிக்கு எந்திரிச்சிட்டு நான் போகிறப்போ அப்புறம் கண்டினியூ பண்ண.
Hi guys,
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் தூங்கி எந்திரிச்சு மணி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ 6:30 பக்கம் ஆக போகுது.
சங்ககிரி பக்கமா வந்துட்டோம். சங்ககிரி பக்கமா போயிட்டு இருக்கோம்.
ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கு.
2 கிலோமீட்டர். அப்போ வந்து 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டே இருக்கோம். நைட்டு பார்த்தீங்கன்னா செம்ம குளிர், காலையிலலாம் செம்ம குளிர், நடக்கவே முடியல. அதனால பொறுமையாக நின்று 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 வந்துகிட்டு இருக்கோம். இப்போதான் ஓரளவுக்கு இதாக இருந்தாலும் இப்போ எத்தனை மணி வெயில் எவ்வளோ ஒரு நேரத்தில் வெயில் வருது, அதுக்குள்ளே எவ்வளோ தூரம் போக முடியுதோ அப்படியே போகலான் இருக்கோம். ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லை, எங்கேயாவது சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்க முடியும். நைட்லேருந்து நீங்கள் சார்ஜ் போடல. இதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டு எங்கேயாவது சார்ஜ் போட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இடத்துக்கு வந்து இங்கே வந்து உட்காந்தியாச்சு. கொஞ்ச நேரம் இங்கே ரெஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புவோம். உங்களுக்கு காட்டுற ஒரே நிமிஷம் இருங்க. இங்கே பெட்ரோல் பங்க்ல முன்னாடி புல்லு, இந்த மாதிரி பெட்ரோல் பங்க் கிட்ட இந்த மாதிரி புல்லு இருக்கு, அதில் உக்காந்துருக்கோம். இங்கே இந்த மாதிரி தான் சாக்ஸ் போட்டுருக்கோம் காலில். ஆனால் சாக்ஸ் போட்டாலும் சாக்ஸ் தெரிஞ்சுங்க, உன் சாக்ஸ் ஓட்டையே காட்டுறா. ஏயா இந்த ஓட்டை இல்லையே.
அந்த இங்கே இருக்குது இந்த பழைய பழைய வாட்டை மாத்தி போட்டுக்கிட்டு
சாக்ஸ் எல்லாம் திருப்பி திருப்பி சாக்ஸ் எல்லாம் ஓட்டை. அந்த அளவுக்கு இங்க ரோடு காலில் வைக்கவே முடியல. இத்தனைக்கும் நாங்கள் வெயில்ல கூட நடக்கிறது, குளிர்ல தான் நடக்கிறோம். அப்பயே எங்களுக்கு அப்படி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான். இப்போ இங்க இருந்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 மணி வரைக்கும் நடப்போம். 10 மணி வரைக்கும் நடந்துட்டு அதை குளிப்பு, இன்னைக்கு போய் குளிக்கணும். ஒரு ஏரியா தானே பார்த்து குளிக்கணும். அதுல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் என்னன்ட்டு. இன்னைக்கு நைட்டுக்குள்ள எங்க போவோம்னு சொல்லி தெரியல. நைட்டுக்குள்ள ஈரோடு, இன்னைக்கு நைட்டுக்குள்ள ஈரோடு போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஈரோடு போறதெல்லாம் நாளைக்கு வரும். நாளைக்கு நீங்க மறக்காம பாருங்க. ஏன் நாய்க்கு பிஸ்கெட் போடுறா? டே டே என்கிட்ட இருக்கு, என்கிட்ட இருக்கு. இந்தா கூப்பிடு.
குட்டி தீபக
ஏன்னா நிறைய பிஸ்கெட் எல்லாம் கொடுத்துடுறதுனால இந்த மாதிரி.
மச்சான் எங்கடா வச்சுக்கிட்டு?
ஏ பிஸ்கெட் என்ன இருந்தா எடுத்து குடுறா, எந்திரிச்சு எடுத்து குடுறா. பாத்தீங்கன்னா நாய்க்கு பிஸ்கெட் போட போறோம். போய் எத்தனைக்கு தான் எல்லாத்தையும்
டைகர் போட்டா அது என்ன டைகரா மாற போறடா.
ஏ குடுங்கடா டக்குன்னு, எடுத்து போடுறா. நந்தினி ஒரு 2 போடுறா.
டேய் போடுறா, வாங்கிக்கலாம்.
இப்ப அடுத்ததுல
தருவாங்கடா என்னைக்கும். டேய் மண்ணில் போடலாம், அண்ணாண்ட போட சொல்றேன். அந்த கண்ணாண்ட வந்து கூட போடுங்கடா கல்லு மேல. இந்த மாதிரி நிறைய பிஸ்கெட் இருக்கும், நிறைய நிறைய பாக்கெட் இருக்கும். எல்லாத்தையும் இப்போ இப்போதான் ஒரு அங்க ஒரு இடத்துல கொடுத்துட்டு வந்துட்டோம் பாதி பிஸ்கெட்டு. வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி போட்டுருக்கோம்.
தீபக பார்த்தா நாயெல்லாம் ஓடுது. அது என்னடா பிரிச்சு பிரிச்சு கையில எடுத்து சாப்பிட போகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியா ஒரு வழியா காலையில இருந்து போராடி இப்போ ஒரு குளிக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
நம்ம இன்னொன்னு பார்த்தோம்,
அதுக்கே நம்ம எத்தனை 1 கிலோமீட்டர் பக்கமா தாண்டி வந்து இப்போதான் அந்த குளிக்கிற இடத்துக்கே நம்ம வந்திருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா பேக் பாருங்க, இந்த எவ்வளவு பெருசு, இவ்வளவு பெரிய பேக்.
இன்னொன்னு ஃபர்ஸ்ட்
இந்த பேக்கை ஒரு 5-6 கிலோவுக்கு மேல இருக்கிற தோல்ல தூக்கிட்டு வந்து தோல் தனியா வலிக்குது.
இன்னொன்னு பார்த்து வச்சிருந்தோம்.
போயிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்னாலும் குளிச்சிக்கலாம் அப்படின்னாங்க.
அது இப்ப புதுசா ஒரு இடம் கிடைச்சிருச்சு இல்ல.
இந்த இடத்துல போயிட்டு நம்ம குளிச்சுட்டு
இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா லாரி ஒர்க் பண்றது தான் அதிகமா இருக்கு இந்த சைட்ல எல்லாம்.
மலை அங்க இருக்க மலையில ஏதோ ஏதோ என்ன இடம் தெரியல, என்ன இது இடம் தெரியல, ஏதோ இது ஏதோ பம்பு செட்டு மாதிரி தான் தண்ணி வரும் நல்லா இருக்கும் அப்படின்னாங்க.
வாட்டர் சர்வீஸ் பண்றது தான்.
வாட்டர் சர்வீஸ் பண்றதா என்னன்னு தெரியல. போயிட்டு அங்க குளிக்க போறோம்.
குளிச்சு முடிச்சுட்டு நம்ம அவங்கள சந்திக்கலாம்.
அவங்க குளிச்சு முடிச்சுட்டு இதோட வீடியோ முடிஞ்சிடும். அடுத்த வீடியோ நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு வரும், அதையும் பாருங்க.
டாடா பை பாய்.
எங்க ரோடே எண்டுக்கு வந்துருச்சு, எங்கடா காணோம்? இந்த இடம் பாத்தீங்கன்னா தெரியும், என்ன ஏதோ மணலா என்னன்னு தெரியல. மணல் இல்லை, அந்த தேங்காய் நார் எடுக்கிறது விரவு கட்டான மாதிரிதான்.
கட்டை தேங்காய் நார் இல்லடா, கட்டையோட நார்ரா.
நீங்க நம்ம அங்க பாடுறா அண்ணாண்டலாம்
அது என்ன கட்டை நார் தான்.
தெரியல. இப்போ நாங்க குளிக்க போறோம். அதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டேன்.
எல்லாம் வடக்க குட்டியா இருக்காங்க. யாரோட பிரஷரா புதுசா வாங்கிட்டு வந்து போட்டுக்கிறானுங்க.
சுத்தி பாருங்க, அண்ணாண்ட மலை,
ஃபுல்லா லாரியா இருக்கு.
இங்க பாரு சாக்ஸ.
போய் என்ன லாரி ஓட்டுறியா தீபக? எந்த லாரி வேணுமோ எடுத்து ஓட்டு.
பார்த்தீங்கன்னா இதுதான் குளிக்கிற இடம். செம்மையாக இருக்குது பாருங்க. இப்படி உக்காந்துக்கிட்டு ஃபால்ஸ் மாதிரி ஊற்றுறதுனால மசாஜ் மாதிரி இருக்குது நமக்கு இந்த இடத்துல. இப்படிதான் அவ்வளோதான். எல்லாருமே இந்த குளிக்க போகிறோம். எல்லோரும் ரெடியாக குளிச்சுட்டு குளிச்சு முடிச்சுட்டு போகும்போது கண்டினியூ பண்ண நல்லா. Tan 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 tan. ஓ மூஞ்சே தெரிலடா.
சரி வேணாம் போ.
ஓகே, அதான் குளிச்சு முடிக்க போகிறோம். அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன்.